திருத்தணிகையும் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துவான் வேலே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் எத்தனையோ ஸ்வீட் மெமரிஸ் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட் டைமாக என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை நான் எப்படியெல்லாம் செய்கிறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த பூஜையை இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி தான் சாமி கும்பிடணும் அப்படின்னு யாரும் எனக்கு சொல்லியும் தரல, நான் யார்கிட்டையும் கேட்கவும் இல்லை. இருந்தாலும் எனக்கு பிடிச்ச மாதிரி, எனக்கு தெரிஞ்ச மாதிரி, என் மனசு திருப்திக்காக நான் எந்த மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் மூணு மணிலேருந்து அஞ்சரை வரைக்கும் நம்ம எப்படியெல்லாம் பூஜை செய்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் தர்றதோடு இல்லாமல் மனசுக்கு ரொம்ப திருப்தியாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். எப்பயும் போல் உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். எனக்கு என்கரேஜ் பண்ணுற விதமாக கமெண்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுமே எப்பயும் போல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தை பற்றியும் பிரம்ம முகூர்த்தத்தோட சிறப்பு பற்றியும் எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் எல்லா நாளும் மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தினமும் இந்த பூஜை செய்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் நிஜமாக கிடையாது. என்னால் அந்த மாதிரி எந்திரிச்சு ரெகுலராக ஃபாலோ பண்ண முடியலை. ஏன்னா மனசும் உடம்பும் ஒத்துழைச்சா மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்துலையும் முழு திருப்தியாக நம்மளால் ஃபாலோ பண்ண முடியும். ஆனாலும் மாதத்தில் குறைஞ்சது செவ்வாய், வெள்ளி, பௌர்ணமி, பிரதோஷம், சஷ்டி, சதுர்த்தி, கிருத்திகை இந்த மாதிரி தினங்கள் வரும் இல்லையா? இதில் ரெகுலராக இந்த தினங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நான் விரதம் இருப்பேன். அந்த டயத்தில் பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நான் பண்ணிடுவேன். எனக்கு அது இன்னுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். குறைஞ்சது வாரத்தில் ரெண்டு தடவையாவது அட்லீஸ்ட்டு செவ்வாய் வெள்ளியாவது நம்ம அதை பண்ணும்போது இன்னும் எனக்கு ஏதோ உடம்பு ரீதியாகவும் சரி மனசு ரீதியாகவும் சரி நல்லாயிருக்கு. ஸோ ஸோ பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து டெய்லி இந்த பிரம்ம முகூர்த்தம் பண்ண முடியலை, பூஜை பண்ண முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வேணால் ஃபாலோ பண்ணி பாருங்களேன். அட்லீஸ்ட்டு வீக்லி ஒன்ஸ், அது செவ்வாய் வெள்ளின்னு கூட இல்லை. ஏன்னா வேலைக்கு போகிறவங்க சனி ஞாயிறு உங்களுக்கு ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு தோணுனா கூட வாரத்தில் அந்த ஒரு நாள் கூட அந்த பூஜையை பண்ணலாம். அதில் உள்ள ஒரு மனசு திருப்தி, அதை நான் ஷேர் சொல்கிறத விட அனுபவிக்கும் போது ரொம்ப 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 நல்லாயிருக்கு. ஏன்னா நம்ம வீட்டில் எத்தனையோ ரூம்ஸ் இருந்தாலும் அந்த பூஜை அறையிலங்கிறது அம்மா வீட்டுக்கு போகிற ஒரு சந்தோஷம், அம்மா மடியில் உட்காந்து இருக்கிற ஒரு சந்தோஷம், நமக்கு என்ன கஷ்டம் என்ன கவலை அப்படிங்கிறதையும் மற்றவங்கள்ட்ட போய் நம்ம சொல்லி, ஏன் பெற்றவங்கள்ட்டையே சொன்னால் கூட என்னை கேட்டால் வேணாம் அப்படின்னு தான் நினைப்பேன். எதுக்கு நம்மளோட மனப்பாரத்தை அவங்கக்கிட்ட போய் சொல்லுவானே, அது அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பானே அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுவேன். இதே மற்றவங்கள்ட்ட சொன்னாலுமே கொஞ்சம் நேரம் கேட்குற மாதிரி கேட்டுட்டு அப்பா இப்படி தான் வேணும் அவளுக்கு அப்படின்னு நினப்பாங்க. இல்லைன்னா அப்படியா அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம முன்னாடி ஒரு சீனை போடுவாங்க. அப்படி தானே என்ன தான் இருந்தாலும். இதே வந்து என்ன கஷ்டமாக இருந்தாலும் மனசுக்குள்ளேயே வச்சு அழுத்தி அழுத்தி இருக்கிறத விட ஒரு பத்து நிமிஷம் தினமும் சாமிக்கிட்ட உட்காந்து உங்களுக்கு என்னென்னலாம் கவலை இருக்குது, என்னென்னலாம் கஷ்டம் இருக்குது, என்னென்னலாம் தேவை அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட அப்படியே உட்காந்து நம்ம அம்மாட்ட சொல்கிற மாதிரி, அப்பாட்ட சொல்கிற மாதிரி, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்கிற மாதிரி ஷேர் பண்ணி பாருங்களேன். அதுவும் அந்த டயத்தில் அது ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவரில் வெளியில் வாசல் தெளித்து கோலம் போடுறது, அடுத்து உள்ளே முத்தம்லாம் தெளித்து கோலம்லாம் போட்டுட்டு நானும் குளித்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கரெக்டாக நாலு மணி ஆயிரும். அந்த டைமிங் எனக்கு கரெக்டாக எப்போயுமே அந்த நாலு மணி வந்துடும். இதுதான் நம்மளோட பூஜை செல்ஃபு. ஃபுல்லாக மஞ்சள், சந்தனம், பன்னீர் அதிலெல்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த பலகை, அந்த ஸ்லாப்பு, கீழே உள்ள அந்த இடங்கள் அதிலெல்லாம் நல்லா போட்டு கோலம்லாம் போட்டு அந்த ஒரு வாசனை, அந்த ஒரு இடத்துக்கிட்ட போகும்போது ஒரு ஒரு பாசிட்டிவ் ஒரு வைப்ரேஷன், அது வந்து அனுபவிக்கிற அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி தான் நான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். அப்புறம் நம்ம ரெகுலராக பூஜை பண்ணுறதுனால எல்லா விஷயமுமே அப்படி அப்படி தான் இருக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு பூஜையை கண்டினியூ பண்ணிடுவேன். நம்ம வீட்டில் தனியாக பூஜை ரூம் அப்படின்னு கிடையாது. சின்னதாக அந்த ஸ்க்ரீனெல்லாம் போட்டு வச்சுருப்போம். இந்த சைடு ரூம் அந்த மாதிரி தானே இருக்கும். பக்கத்தில் வந்து குழந்தைங்க தூங்கிட்டுருப்பாங்க. ஸோ அவங்களையும் தொந்தரவு பண்ணாமல் மெதுவாக மணி அடித்து சாமி கும்பிட்ற மாதிரி தான் இருக்கும் அந்த காலை நேரத்துலங்கிறது. பிரம்ம முகூர்த்த நேரத்தை பற்றியும் பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றியும் அதோட சிறப்பு பற்றியும் எல்லாருக்குமே தெரியும். நம்ம நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையுமே இருக்கும். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், நான் பண்ணுற விஷயங்களை. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க புஷ்பா லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் கூட வச்சுருக்காங்க. அவங்களோட வீடியோஸில் நீங்கள் போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரெகுலராக அவங்க வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு ஒவ்வொரு நாளையும் அழகாக ஆட் பண்ணி போட்டிருக்காங்க ஒரு வீடியோ கிளிப். எனக்கே அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, பரவாயில்லையே ரெகுலராக அந்த பூஜை பண்ணுறாங்கன்னு. ஆனால் ரெகுலராக செய்கிறது ரொம்ப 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 நல்லாயிருக்கும்.
ஏன்னா நான் வந்து காலையில் ஆறரைக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிடணும் இல்லையா? அப்போ அந்த டயத்தில் எந்திரிச்சு மற்ற வேலைகள், சமைக்கிற வேலை இருக்கும், வீட்டில் உள்ள மற்ற விஷயங்கள். ஏன் வே ஸ்கூலுக்கு போயிட்டு ஒம்பது ஒம்பதரைக்கெலாம் கண்டிப்பாக வெளியில் மற்ற வே ஒர்க் இருக்கும் எனக்கு. யூனியன் ஆஃபீஸ் போவேன், இல்லைன்னா வேறு ஏதாவது சர்வே சம்மந்தமான ஒர்க்கு அப்படி ஏதாவது அடுத்து க அடுத்து கண்டினியூவாகவே இருக்கும். அப்போ நம்ம ஆறு மணி ஆறரைக்கெலாம் வீட்டை விட்டு வெளியேற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் ஆறரைக்கெலாம் வெளியேற மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது என்னால் இந்த வேலையெல்லாம் ப்ராப்பராக முடிச்சுட்டு வெளியேறி போகிறது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் சிரமம். இதே ஒம்பது மணிக்கு நான் வேலைக்கு போயிட்டு இருந்த டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா செய்கிறது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. மூணு மூணு மணிக்கு எழுந்திரிப்போம், நம்ம இந்த வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு டக்குன்னு கிளம்பி போகிறதுக்கும், இல்லை மேரேஜுக்கு முன்னாடி எனக்கு வந்து சாமி கும்பிட்ற அந்த டயத்துலையுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ ஒரு டூ இயர்ஸாக வந்து இந்த காலை உணவுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுனால என்னால் வீட்டில் உள்ள சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த மற்ற ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு போகிறது தான் கொஞ்சம் சிரமம். ஆனால் அவங்க ரெகுலராக போட்டிருந்தாங்க. அது ரொம்பவே எனக்கு பார்க்க சூப்பராகவும் திருப்தியாகவும் இருந்துச்சு அந்த வீடியோஸ் நான் பார்க்கும்போது. நேரம் கிடச்சிச்சின்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸும் அவங்க சேனல் போயிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நிலைவாசல் பூஜை, நிலவாசலில் விளக்கு போடணும், என்னென்னவோ சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நமக்கு பெரியவங்க, எனக்கு அதெல்லாம் சரியாக இல்லை. ஏன்னா பக்கத்தில் ஃபேன் ஓடிட்டே இருக்கும், வாசலில் விளக்கெல்லாம் வைக்க முடியாது. ஆனால் வச்சு சாமி கும்பிட்றது இன்னும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த சாம்பிராணி வாசனை, அந்த வீடெல்லாம் கம கம கமன்னு சாம்பிராணி புகை போடுறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வாசனை ஸ்மெல்லு ரொம்ப பிடிக்கும். எனக்கு கப் சாம்பிராணி தான் யூஸ் பண்ணுவேன். அதில் அதில் வந்து அந்த கட்டி சாம்பிராணி இருக்குல்ல, அதை இடித்து வச்சுக்குவேன். அதை அந்த கப் சாம்பிராணிக்குள்ளே போட்டு பற்ற வச்சு அதையும் அதுக்குள்ளே போட்டு காட்டும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். மற்றபடி அந்த நேரத்தில் நம்ம நெருப்பெல்லாம் பற்ற வச்சு சாம்பிராணியெல்லாம் ரெடி பண்ண முடியாது. அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிருவேன். அது உட்காந்து நம்ம படிக்கும்போது அதோடய ஃபீலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வேல்மாறல் ஆனால் நான் தினமும் படிச்சிருவேன். ஏன்னா நம்ம நாலரைக்கு எந்திரிச்சு வேலை முடிச்சுட்டு குறைஞ்சது ஒரு ப கால் மணி நேரம் பத்து நிமிஷத்துலேயே கட கட கடன்னு வேல்மாறல் பாராயணம் பண்ணிடுவேன். தினமும் வேல்மாறல் படிக்கிற பழக்கம் இருக்கும். அது வந்து வேல்மாறல் வந்து எனக்கு எனக்கு கேட்டால் உட்காந்து நம்ம பூஜை பண்ணி அதை ப்ராப்பராக எல்லாம் செஞ்சு நம்ம படிக்கணும். ஆனால் எனக்கு அது முடியாத டைமாக இருந்தாலும் தினமும் எங்கனையாவது எந்த இடத்துலையாவது வீட்டுக்குள்ளே ஒரு ஓரமாக ஒரு இடத்துல உட்காந்தோ, இல்லை பஸ்ஸில் போகும்போதோ, இல்லை ஆஃபீஸில் கொஞ்சம் நேரம் எனக்கு ஏதாவது டைம் கிடைக்கும் போதோ, எனக்கு தினமும் அதை உட்காந்து படிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு அது அதுதான் திருப்தி. அன்றைக்கி அது படிக்கலை அப்படின்னா எனக்கு அது அன்றைக்கி டேயே ஓடாத மாதிரி தான் இருந்துச்சு. அதனால எனக்கு அது மனசுக்கு ஒரு ஒரு நெருடலாகவே இருக்கிறனால எப்படியாவது வேல்மாறல் படிச்சிடுவேன்.
சின்னது மட்டும் கரெக்டாக எந்திரிச்சு அப்படி எட்டி பார்க்கும். ஏன்னா அவள் எந்திரிக்கிற டைமு வந்து நான் அந்த பூஜை ரூம் பக்கத்தில் உட்காந்து வேல்மாறல் படிச்சிட்ருக்க டைம் அந்த ஒரு அஞ்சே கால் டைமாக இருக்கும். அந்த டைம் தான் அவன் எந்திரிப்பான். அதனால் ஓ எந்திரிச்சு கரெக்டாக அங்கே வந்துடும். அதுதான் அவங்க வந்தது. திரும்பி பார்த்தோன்னையே அப்படி தலை மட்டும் நீட்டி பார்க்கும், அம்மா அங்கே தான் உட்காந்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஆனால் தொந்தரவு பண்ண மாட்டான், அவனுக்கு தெரியும். அது அப்படியே அவனுக்கு பழகிடுச்சா என்னென்னு தெரியல. அப்புறம் அவங்க ஏதாவது புக்ஸு ஏதாவது எடுத்து அதுக்குள்ளே வச்சுருந்து அதை எடுத்து பார்த்துக்கிட்டு உக்காந்துருவான். அதே மாதிரி அந்த டயத்தில் வந்து மேக்ஸிமம் சாமிக்கு பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பெருசாக நான் எப்போயும் ரெடி பண்ணதில்லை. பால் காய்ச்சிருவேன் தனியாக சாமிக்குன்னு ஒரு டம்ளர் பாலை காய்ச்சி அதை வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதை நான் குடிச்சிருவேன். இல்லை பசங்களுக்கும் சேர்ந்து குடிப்போம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் ஏதாவது பழ பழங்கள் இருக்கும், அதை வச்சு சாமி கும்பிட்ருவேன். அதுவும் இல்லை அப்படின்னா ரெண்டு கல்கண்டோ பேரிச்சம்பழமோ ஏதாவது ஒரு ஸ்வீட்டோ என்கிட்ட என்ன இருக்கோ எச்சிப்படாமல் அதை நான் எடுத்து வச்சுடுவேன் தனியாக ஒரு டப்பாவில். அதை அவங்களுக்காக இன்றைக்கி இது தான் அப்படின்னு வச்சு, அதாவது நமக்கு தெரியும் இல்லையா, நாளைக்கு செவ்வாய்க்கிழம அடுத்து வெள்ளிக்கிழம இந்த பூஜை பண்ண போகிறோம், இல்லை பௌர்ணமி அன்னைக்குன்னு மாதத்துல ஒரு நாள் இந்த பூஜை நம்ம காலையில் நேரத்தோடு எந்திரிச்சு நம்ம சாமி கும்பிடுவோம் அப்படின்னு நமக்கு, அதனால் அதுக்குன்னு தகுந்த மாதிரி ஏதாவது எடுத்து வச்சுருவேன். ஏன்னா நிஜமாக என்னால் அந்நேரத்தில் எந்திரிச்சு பிரசாதம்லாம் ரெடி பண்ண முடியாதுங்கிறனால இந்த வேல்மாறல் புக்கு பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் பஜனை டயத்தில் கொடுத்துருந்தாங்க. அதாவது தமிழ்ச்செல்வன் சொல்லிட்டு நம்ம சொந்தக்காரவங்க தான், ஊரில் உள்ளவங்க தான். ஏன்னா நான் வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னு ஆரம்பத்தில் மொபைலில் அந்த லிரிக் பார்த்து படிக்கிறது இல்லைனா எழுதி வச்சு படிக்கிறதுங்கிறது எனக்கு ஏதோ ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் கரெக்டாக தம்பி காலையில் அந்த பஜனை மார்கழி மாதம் பஜனைக்கு போயிட்டு இந்த புக்கை கொண்டுட்டு வந்து கொடுத்தப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதை வச்சு தான் இன்ன வரைக்கும் நான் பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எழுத்துக்கள் எல்லாமே வந்து நல்லா பெருசாக அழகாக இருந்துச்சு. ஏன்னா புக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்ச அப்போவே நமக்கு அந்த புக்கு கிடைக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க அவங்களுக்குமே இந்த டயத்தில் ரொம்ப ஒரு நன்றியும் கடவுள்கிட்ட சொல்லிக்கிறணும். தினமும் செய்ய முடியாட்டாலும் மாதத்துல பௌர்ணமி அன்னைக்குனாலும் சரி, இல்லை செவ்வாய் வெள்ளியில் வாரத்தில் ஒரு நாளோ உங்களுக்கு முடிஞ்ச டயத்தில் இந்த மாதிரி அதிகாலையில் எந்திரிச்சு நம்ம சாமிக்காக நேரம் ஒதுக்கி சாமி கும்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் முடிஞ்சால் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் கடவுள், எங்கே வேணாலும் கும்பிடலாம் அப்படின்னு நம்ம நினப்போம். வீட்டில் தானே ரெகுலராக சாமி கும்பிட்டுட்டு தானே இருக்கோம் அப்படின்னு இருந்தாலும் ஒரு பூமிக்கு அடியில் தண்ணி வந்து எப்பயுமே ஓடிட்டு தான் இருக்கும். எங்கே தோண்டினாலும் தண்ணி வரும். இருந்தாலும் கிணறு அப்படிங்கிறது அதுக்குன்னு முறையாக தோண் தோண்டி அதை முறையாக நம்ம உரையெல்லாம் போட்டு சுத்தமாக இருக்கிற அந்த தண்ணி அள்ளி தான் நம்ம குடிப்போம். அந்த மாதிரி அங்கங்கே சாமிகள் வீட்டில் நம்ம கும்பிட்டாலுமே கோயில் அப்படிங்கிற ஒரு இடத்துல போய் மாதத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம போய் சாமி கும்பிட்டுட்டு வர்றது ரொம்ப இன்னுமே மனசுக்கு நல்லாயிருக்கும். நான் ஏன் மனசுக்கு நல்லா இருக்குது மனசுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா, சாமிக்கிட்ட இது வேணும் அது வேணும், எனக்கு நீ இதை செய் நான் உனக்கு அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறத விட மனசு எனக்கு நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் நினச்சி பாருங்கள், வேண்டி கேளுங்களேன், அது ரொம்பவே நல்லாயிருக்கும். நமக்கு என்ன கஷ்டம் என்ன கவலை எது இருந்தாலும் ஓகே, மனசு ரிலாக்ஸாக இருந்துச்சுன்னு வைங்களேன், எதையுமே நம்மளால் இது பண்ண முடியும். இன்னொன்று, நான் எல்லாம் தான் பண்ணுறேன், எனக்கு எதுவுமே இன்னுமே நான் கஷ்டமாக தான் இருக்குதுன்னு நினச்சாலும் ஒரு கல்லை செதுக்க செதுக்க தான் அது சிலையாக மாறும். அதுக்கு எத்தனை காலங்கள் நமக்கு தெரியாது. ஆனால் கடவுள்கிட்ட நம்ம தொடர்ந்து நம்மளோட வேண்டுதலை நம்மளோட க வேண்டும்போது நிச்சயமாக ஒரு நாள் வந்து நமக்கான ஒரு நல்ல வழி பிறக்கும் அப்படின்னு முழு நம்பிக்கையோடு நான் அவங்கக்கிட்ட இந்த விஷயத்தை பதிவு பண்ணுறேன். ஏன்னா அந்த காலத்தில் பாருங்கள், ஏதாவது ஒரு வரம் வாங்கணுன்னா பன்னெண்டு வருஷம் தவம் இருந்தாங்க, பதினெட்டு வருஷம் தவம் இருந்தாங்க. அதெல்லாம் தவம் இருந்து தான் அந்த வரமே கடவுள் நமக்கு முன்னாடி தோன்றி வரம் கொடுத்தாங்கங்கிறதெல்லாம் நம்ம புராணங்களில் படிச்சிருக்கோம். நம்ம அவ்வளவு வரங்கள்லாம் நம்மளை வருத்தி நம்ம இருக்க போகிறது இல்லை. இருந்தாலும் தெய்வத்துக்காக தினமும் ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி அவங்கள நினச்சி ஒரு சின்ன சாமி பாடலோ இல்லை ஒரு சின்ன ஒரு போற்றியோ நம்ம நம்ம சொல்லும்போது, இல்லை எதுவுமே இல்லை எனக்கு அதுக்கு கூட டைம் இல்லை அப்படின்னா ஒரு மொபைலில் எல்லார்ட்டையுமே இருக்கும், உட்காந்து எவ்வளோ வீடியோஸ் பார்க்குறோம், கொஞ்ச நேரம் ஒரு சாமி பாட்டை இல்லை ஒரு கந்த சஷ்டி கவசமோ கொஞ்ச நேரம் அப்படி மொபைலில் கேட்டுக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பண்ணும்போது மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். ரெகுலராக வீடியோ போடலன்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறீங்க. க முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச வீடியோ ஷேர் பண்ணுறேன். உங்களோட அன்பை இதே மாதிரி எப்போவுமே தருவீங்க அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.